ஈரோடு கிழக்கு தொகுதிக்கான இடைத்தேர்தல் அறிவிப்பை தொடர்ந்து கட்சிகள் உடனடியாக தேர்தல் வியூகத்தை தொடங்கியுள்ளன. அதிமுக தலைமையிடையே மோதல் உச்சகட்டத்தை எட்டியிருக்கும் நிலையில் இத்தேர்தலில் இபிஎஸ், ஓபிஎஸ் முன்னுள்ள வாய்ப்புகள் என்னென்ன என்பதை இந்த தொகுப்பில் பார்க்கலாம். இந்தியாவில் பொதுவாக எம்பி அல்லது எம்எல்ஏக்கள் மரணித்து விட்டாலோ பதவி விலகிவிட்டாலோ அது காலியானதாக அறிவிக்கவே ஒரு மாதத்திற்கு மேலாகும். இதன்பின் காலி என்று அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து ஆறு மாதங்களுக்குள் இடைத்தேர்தல் நடத்தப்பட வேண்டும். தேர்தல் நடைபெறும் என அறிவிக்கவே இரண்டு முதல் மூன்று மாதங்கள் ஆகும். ஆனால் ஈரோடு கிழக்கு தொகுதிக்கான இடைத்தேர்தல் பதினான்கு நாட்களில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுதான் தற்போது எடப்பாடி பழனிசாமி தரப்பை நெருக்கடிக்கு ஆளாக்கியுள்ளது. ஏனெனில் அதிமுக பொதுக்குழு வழக்கில் தீர்ப்பு வழங்கவில்லை. அதிமுக பொதுக்குழுவில் எடுக்கப்பட்ட முடிவுகளை இன்னும் தேர்தல் ஆணையம் ஏற்கவில்லை. இதனால் அதிமுகவில் இப்போதும் ஓ பன்னீர்செல்வம் தான் ஒருங்கிணைப்பாளர், எடப்பாடி பழனிசாமி தான் இணை ஒருங்கிணைப்பாளர். எனவே இடைத்தேர்தல் அறிவிப்பு எடப்பாடி பழனிசாமிக்கு அக்னி பரீட்சையாகவே பார்க்கப்படுகிறது. தற்போது இபிஎஸ், ஓபிஎஸ் சமரசம் செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டுள்ளது. இருவரும் சேர்ந்துதான் அதிமுக வேட்பாளருக்கான பி ஃபார்மில் கையெழுத்திட வேண்டும். பொதுக்குழு வழக்கில் தீர்ப்பு வந்திருந்தால் எடப்பாடி பழனிசாமி உறுதியான முடிவை எடுத்திருக்க முடியும். தற்போது தொகுதியை எடப்பாடி பழனிசாமி கூட்டணி கட்சிக்கு கொடுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது. ஒருவேளை கூட்டணி கட்சிக்கு வாய்ப்பு கொடுக்காமல் எடப்பாடி ஒரு வேட்பாளரை நிறுத்தினால் பதிலுக்கு ஓ பன்னீர்செல்வமும் ஒரு வேட்பாளரை நிறுத்துவார். இரண்டு தரப்பும் இரட்டை இலை சின்னத்திற்கு உரிமை கோரும் நிலை ஏற்படும். இதனால் இரட்டை இலை சின்னம் பறிபோகவும் வாய்ப்பு உள்ளது. ஒன்று, எடப்பாடி பழனிசாமி பன்னீர்செல்வத்துடன் இறங்கி செல்ல வேண்டும். இல்லையென்றால் சின்னம் முடங்கும். இதில் எது நடந்தாலும் அது ஓபிஎஸ்க்கு சாதகமாகவே அமையும். இதன் காரணமாகவே இடைத்தேர்தலில் ஓ பன்னீர்செல்வம் தரப்பு இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்துவதற்கு தடை விதிக்க கோரி எடப்பாடி பழனிசாமி அணியினர் தேர்தல் ஆணையத்தில் மனு அளிக்க உள்ளனர். மேலும் ஓ பன்னீர்செல்வம் உடனடியாக துரிதமாக வேலையை தொடங்கியுள்ளார். அதன்படி வரும் இருபத்தி மூன்றாம் தேதி பன்னீர்செல்வம் தரப்பு மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. கூட்டத்தில் இடைத்தேர்தல் தொடர்பாக முக்கிய முடிவு எடுக்கப்படும் என்று கூறப்படுகிறது. எடப்பாடி கூட்டணி கட்சிக்கு இடத்தை கொடுப்பாரா, தனது வேட்பாளரை நிறுத்தி முட்டி மோதுவாரா, ஓ பன்னீர்செல்வத்துடன் இணக்கமாக செல்வாரா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இடைத்தேர்தலால் கவனம் ஈர்த்துள்ள ஈரோடு கிழக்கு தொகுதி குறித்த தகவல்களை பார்க்கலாம்.
ஈரோடு சட்டமன்ற தொகுதி கடந்த இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு மறுசீரமைப்பில் ஈரோடு கிழக்கு மற்றும் ஈரோடு மேற்கு என பிரிக்கப்பட்டது. ஈரோடு கிழக்கு தொகுதியில் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு அதிமுக கூட்டணியில் தேமுதிக சார்பில் போட்டியிட்ட வி சி சந்திரகுமார் திமுகவைச் சேர்ந்த முத்துசாமியை வீழ்த்தி அத்தொகுதியின் முதல் எம் எல் ஏ ஆனார். அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு அதிமுக சார்பில் போட்டியிட்ட கே எஸ் தென்னரசு தேமுதிகவிலிருந்து விலகி திமுக ஆதரவுடன் மக்கள் தேமுதிக என்ற கட்சி பெயரில் போட்டியிட்ட சந்திரகுமாரை தோற்கடித்து வெற்றி வாகை சூடினார்.
இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு திமுக கூட்டணி சார்பில் போட்டியிட்ட காங்கிரஸ் கட்சியின் திருமகன் ஈவிரா தன்னை எதிர்த்து போட்டியிட்ட தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த யுவராஜாவை விட எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து நான்கு வாக்குகள் அதிகம் பெற்று வென்றார். யுவராஜா ஐம்பத்தெட்டாயிரத்து முன்னூற்று தொன்னூற்றாறு வாக்குகளை பெற்றிருந்தார். இதன் மூலம் நாற்பத்தோரு ஆண்டுகளுக்கு பிறகு ஈரோடு தொகுதியில் காங்கிரஸ் கட்சி வெற்றியை சுவைத்தது. அத்தேர்தலில் மூன்றாவதாக வந்த நாம் தமிழர் கட்சி பதினோராயிரத்து அறுநூற்று இருபத்தொன்பது வாக்குகளையும், நான்காவது இடம் பிடித்த மக்கள் நீதி மய்யம் கட்சி பத்தாயிரத்து ஐந்து ஓட்டுகளையும் பெற்றன. ஈரோடு கிழக்கு தொகுதியை பொறுத்தவரை இருநூற்று முப்பத்தி எட்டு வாக்குச்சாவடிகள் உள்ளன. ஒரு லட்சத்து பத்தாயிரத்து எழுநூற்று பதிமூன்று ஆண் வாக்காளர்களும், ஆண்களை விட அதிகமாக ஒரு லட்சத்து பதினாறாயிரத்து நூற்று நாற்பது பெண் வாக்காளர்களும் உள்ளனர். இருபத்து மூன்று மூன்றாம் பாலினத்தவர் என மொத்தம் இரண்டு லட்சத்து இருபத்தாறாயிரத்து எண்ணூற்று எழுபத்தாறு வாக்காளர்கள் உள்ளனர். ஈரோடு கிழக்கு தொகுதியில் ஜவுளி வியாபாரம் பிரதானமாக விளங்குகிறது. அதனைத் தொடர்ந்து மஞ்சள் சந்தை உலக பிரசித்தி பெற்றது. அங்கு பி பி அக்ரஹாரம், மரப்பாலம் போன்ற பகுதிகளில் சிறுபான்மையினரின் ஐம்பதாயிரம் ஓட்டுகளும் உள்ளன. கடந்த சட்டமன்ற தேர்தலில் சிறுபான்மையினர் ஓட்டுகளே திருமகன் ஈவேராவின் வெற்றியை தீர்மானித்தது.
காவல் நிலையத்திற்கு சென்றால் நியாயம் கிடைக்கும் என்ற நிலை ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் உருவாக்கப்பட வேண்டும் என்றும், மக்களின் நம்பிக்கைக்கு முழுமையாக காவல்துறை பாத்திரமாக வேண்டும் என்றும் சட்டம் ஒழுங்கு ஆய்வுக் கூட்டத்தில் முதல்வர் ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார்.
தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு நிலை குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் சென்னை தலைமைச் செயலகத்தில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. அப்போது பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், தமிழ்நாடு அமைதி பூங்காவாக திகழ்ந்து வருவதால் முத்துராமலிங்க தேவர் ஜெயந்தி, இம்மானுவேல் சேகரன் நினைவு நாள் மற்றும் பாபர் மசூதி இடிப்பு தினம் ஆகியவை மிக அமைதியாக நடந்திருப்பதாக கூறினார். கோவை மற்றும் கள்ளக்குறிச்சி சம்பவங்களில் நமது காவல்துறை விரைந்து நடவடிக்கை எடுத்து சிறப்பாக செயல்பட்ட போதிலும் இம்மாதிரியான சம்பவங்கள் தொடர்பாக தகுந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை முன்கூட்டியே எடுக்க காவல்துறையின் முக்கிய பிரிவுகளுக்கிடையே மேலும் வலுவான ஒருங்கிணைப்பு தேவைப்படுகிறது என்று முதலமைச்சர் அறிவுறுத்தினார். புகார் அளிக்க வரும் ஏழை எளிய மக்களை அணுகும்போது அவர்களை மனிதநேயத்தோடு அணுகி புகாரை பதிவு செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.
மக்களின் நம்பிக்கைக்கு முழுமையாக நீங்கள் பத்திரமாக அதை பாதுகாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். காவல் நிலையத்திற்கு சென்றால் நியாயம் கிடைக்கும் என்ற நிலை ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் உருவாக்கப்பட வேண்டும். இதனை காவல்துறை தலைவர் உறுதி செய்திட வேண்டும். இதைத்தான் நான் உங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறேன். நான் மட்டுமல்ல, மக்களும் அதைத்தான் எதிர்பார்க்கிறார்கள்.
தொழிற்சாலைகள் அமைந்துள்ள பகுதியில் அந்தந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்கள் தொழில் அமைதிக்கு தனி கவனம் செலுத்திட வேண்டும் என்றும், மாவட்டங்களில் கொலை கொள்ளை சம்பவங்கள் போன்ற குற்ற சம்பவங்கள் நடைபெறாமல் தடுத்திட நடவடிக்கை எடுத்திட வேண்டும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தினார்.
வளர்ச்சிக்கான அரசியலே முக்கியம் என்றும் வாக்கு வங்கி அரசியல் அல்ல எனவும் பிரதமர் மோடி கூறியுள்ளார்.
கர்நாடகாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட பிரதமர் மோடி யாதகிரி மாவட்டத்தில் ஜல்ஜீவன் இயக்கத்தின் கீழ் பல கிராமங்களுக்கு குடிநீர் வழங்கும் திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டினார்.
பின்னர் குடிநீர், பாசனம் உள்ளிட்ட பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளையும் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய மோடி, இதற்கு முன்பிருந்த அரசாங்கங்கள் பின்தங்கிய மாவட்டங்கள் என அறிவித்திருந்த பகுதிகளில் பாஜக அரசு வளர்ச்சிப் பணிகளை கொண்டு வந்ததாக கூறினார். மூன்றரை ஆண்டுகளுக்கு முன் ஜல்ஜீவன் இயக்கம் தொடங்கப்பட்ட பின்னர் பதினோரு கோடி கிராமப்புற குடும்பங்களுக்கு குழாய் வழி குடிநீர் கிடைப்பதாக தெரிவித்தார். இதற்கு முன்பு ஆட்சியிலிருந்த அரசியல் கட்சிகள் சாலை, மின்சாரம் மற்றும் குடிநீர் உட்கட்டமைப்பில் முதலீடு செய்வதற்கு பதில் வாக்கு வங்கி அரசியலை ஊக்குவித்ததாக குற்றம் சாட்டினார். இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து கலபுரகி மாவட்டத்திற்கு சென்ற பிரதமர் அங்கு பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தில் பங்கேற்றார். அப்போது பாரம்பரிய ட்ரம்ஸ் கருவியை இசைத்து கூட்டத்தினரை உற்சாகப்படுத்தினர். தேசிய நெடுஞ்சாலை நூற்று ஐம்பது சி யின் எழுபத்தோரு கிலோமீட்டருக்கான அடிக்கல்லையும் பிரதமர் நாட்டினார். இந்த ஆறு வழி சாலை திட்டமும் சூரத் சென்னை விரைவு சாலையின் ஒரு பகுதியாகும். இதற்காக இரண்டாயிரத்து நூறு கோடி ரூபாய் செலவிடப்பட உள்ளது. சூரத் சென்னை விரைவு சாலை குஜராத், மகாராஷ்டிரா, கர்நாடகா, தெலங்கானா, ஆந்திர பிரதேசம் மற்றும் தமிழ்நாடு ஆகிய ஆறு மாநிலங்கள் வழியாக செல்லும். தற்போதுள்ள பாதை ஆயிரத்து அறுநூறு கிலோமீட்டரிலிருந்து ஆயிரத்து இருநூற்று எழுபது கிலோமீட்டராக குறைக்கப்படும். கர்நாடக பயணத்தை முடித்துக் கொண்டு மகாராஷ்டிரா சென்ற மோடி முப்பத்தெட்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை தொடங்கி வைத்தார். மும்பையில் இரண்டு மெட்ரோ ரயில் வழித்தடங்களை தொடங்கி வைத்தார். பிரதமர் மோடியின் மும்பை வருகையை தொடர்ந்து பெரும்பாலான ஐ டி நிறுவனங்கள் தங்கள் பணியாளர்களை வீட்டிலிருந்தே வேலை பார்க்க உத்தரவிட்டன. மோடியின் பாதுகாப்பிற்காக ஐந்தாயிரம் போலீசார் குவிக்கப்பட்டிருந்தனர்.
மல்யுத்த வீராங்கனைகளை பாலியல் ரீதியில் துன்புறுத்தியதாக இந்திய மல்யுத்த சம்மேளன தலைவர் மீது எழுந்திருக்கும் புகாருக்கு பதிலளிக்க மத்திய விளையாட்டுத்துறை உத்தரவிட்டு கெடு விதித்துள்ளது.
இந்திய மல்யுத்த சம்மேளன தலைவராக அறுபத்தாறு வயதான பாஜகவைச் சேர்ந்த எம்பி பிரிஜ்பூஷன் சரண் சிங் கடந்த இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு முதல் செயல்பட்டு வருகிறார்.
இந்நிலையில் தேசிய பயிற்சி முகாம்களில் பயிற்சியாளர்கள் மற்றும் பிரிஜ்பூஷன் உள்ளிட்டோர் பத்திற்கும் மேற்பட்ட வீராங்கனைகளை பாலியல் ரீதியில் துன்புறுத்தியதாக நட்சத்திர வீராங்கனையும் போகட் சகோதரிகளில் ஒருவருமான வினேஷ் போகட் குற்றச்சாட்டை எழுப்பினார். இதையடுத்து ஒலிம்பிக் பதக்கங்களை வென்ற பஜ்ரங் புனியா, வினேஷ் போகட், சாக்ஷி மாலிக் உட்பட முப்பது மல்யுத்த வீரர்கள் இந்திய மல்யுத்த சம்மேளன நிர்வாகத்துக்கு எதிராக டெல்லி ஜந்தர் மந்தரில் புதன்கிழமையன்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது வீராங்கனைகள் மீதான பாலியல் அத்துமீறல்களை ஏற்றுக்கொள்ளவே முடியாது என முழக்கமிட்டனர். செய்தியாளர்களிடம் பேசிய வினேஷ் போகட், தன்னிடம் இருபது வீராங்கனைகள் வரை தங்களுக்கு ஏற்பட்ட பாலியல் துன்புறுத்தல் குறித்து கூறியதாகவும் இந்த பாலியல் துன்புறுத்தல் பல ஆண்டுகளாக நடைபெற்று வருவதாகவும் குற்றம் சாட்டினார். இந்த விவகாரத்தில் மத்திய அரசு மற்றும் மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் அனுராக் தாக்கூர், மத்திய மகளிர் நலத்துறை அமைச்சர் ஸ்மிருதி இரானி உள்ளிட்டோர் அமைதியாக இருப்பது ஏன் என்று காங்கிரஸ் கட்சி கேள்வி எழுப்பியுள்ளது. இந்நிலையில் லக்னோவில் நடைபெற இருந்த தேசிய மகளிர் மல்யுத்த வீராங்கனைகள் பயிற்சி முகாம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. மேலும் மல்யுத்த வீராங்கனைகளின் குற்றச்சாட்டுகளுக்கு எழுபத்தி இரண்டு மணி நேரத்தில் விளக்கமளிக்க வேண்டும் என்று இந்திய மல்யுத்த சம்மேளனத்திற்கு மத்திய விளையாட்டு அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. இந்நிலையில் இரண்டாம் நாளாக ஜந்தர் மந்தரில் விளையாட்டு வீரர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இருநூற்றுக்கும் மேற்பட்ட வீரர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு சம்மேளனத்திற்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினர். சம்மேளன தலைவர் பிரிஜ்பூஷன் சிங் நீக்கப்பட வேண்டும், எதிர்கால பயிற்சிக்காக புதிய பயிற்சியாளர்கள் மற்றும் பிசியோக்கள் நியமிக்கப்பட வேண்டும், தேசிய பயிற்சி மையத்தை டெல்லிக்கு மாற்ற வேண்டும் ஆகிய கோரிக்கைகளை வீரர் வீராங்கனைகள் முன்வைத்துள்ளனர். இந்நிலையில் தன்மீது வீராங்கனைகள் கூறியுள்ள குற்றச்சாட்டுகளை பிரிஜ்பூஷன் அடியோடு மறுத்துள்ளார். நாட்டிற்கு பதக்கம் வென்றுக் கொடுக்க முடியாத விரக்தியில் தங்கள் இயலாமையை மறைக்க இதுபோன்ற போராட்டத்தை கையில் எடுத்திருப்பதாக விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக சிபிஐ விசாரணைக்கும் தயார் என்றும் தன்மீதான புகார்கள் நிரூபிக்கப்பட்டால் தற்கொலை செய்து கொள்வதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னை மயிலாப்பூரில் உரையாற்றி வருகிறார். நேரலையில் பார்க்கலாம்.
பெற்றவராக அவர் விளங்கினார். பழைய பாடல்களை வைத்து நாட்டியங்களை நடத்தி கொண்டிருந்த காலத்தில் தமிழ் இலக்கிய பாடல்களை புகுத்தி அதற்கென நாட்டிய அசைவுகளை உருவாக்கி தமிழ் தொண்டாற்றியவர் வழுவூரார் அவர்கள். நாட்டிய மேடைகளை தாண்டி துறை துறை திரைத்துறையிலும் முத்திரை பதித்தார். மீரா திரைப்படத்திலே இடம்பெற்ற நடன காட்சிகள் அவர் அமைத்ததுதான்.
இவர் வாங்காத விருதுகளே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு விருதுகளை பெற்றார். இசைப்பேரறிஞர் விருது, சங்கீத நாடக அகாடமி விருது, பத்மஸ்ரீ, கலைமாமணி என அனைத்து விருதுகளையும் பெற்றவர். நாட்டிய கலையை வளர்க்க வேண்டும். இதனை அரசோ இதுபோன்ற அமைப்புகளை மட்டுமல்ல தனி மனிதர்களும் செய்தாக வேண்டும். வழுவூரார் அவர்கள் கலையின் தரம் குறையாமல் இருக்க வேண்டும் என்றால் கலைஞர்களும் ரசிகர்களும் இக்கலையின் பெருமையும் கலையின் நுணுக்கங்களையும் ஓரளவுக்கு அறிந்திருக்க வேண்டிய அவசியம். கலைஞர்களாக உள்ளவர்கள் புத்தகங்களை படிப்பதனாலும் கலை நிகழ்ச்சியை பார்ப்பதனாலும் மாத்திரம் கலைஞர்களாகிவிட முடியாது. அநேக வருடங்கள் நல்ல குருகுலவாசம் செய்தால் குருகுலவாசம் செய்து அதை கற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லியிருக்கிறார். அந்த அடிப்படையில் கலை ஆர்வம் உள்ளவர்கள், கலை திறமை உள்ளவர்கள் நல்ல ஆசிரியரிடம் இக்கலைகளை கற்றுக்கொண்டு கலைகளை காலமெல்லாம் வளர்க்க துணை புரிய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இயல், இசை, நாடகம் என்ற முத்தமிழை வளர்க்கும் ஆட்சியாக திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆட்சி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. கலைகள் என்பவை தமிழ் பண்பாட்டை காலம் காலமாக வளர்த்தெடுக்கும் பணியை செய்து வருகின்றன. தமிழும் தமிழ்நாடும் பல்லாயிரம் ஆண்டு காலம் நின்று நிலைக்க இத்தகைய கலை இலக்கியங்கள் தான் அடிப்படையான காரணம். எத்தனையோ படையெடுப்புகளை தமிழ்நாடு சந்தித்துள்ளது. அத்தனை படையெடுப்புகளையும் தாங்கி நின்று செழிக்க நமது கலை இலக்கியங்கள் தான் காரணம். இந்திய விடுதலைக்காக வழுவூரார் அவர்கள் நாட்டிய கலையை அன்றே பயன்படுத்தியதைப் போல இன்று இருப்பவர்களும் தமிழை காக்கவும் தமிழ்நாட்டை காக்கவும் தங்கள் கலையை பயன்படுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். புதிய புதிய கலைஞர்கள் உருவாதை உருவாகுவதைப் போல புதிய புதிய பாடல்களும் இந்த மேடைகளில் ஒலிக்க வேண்டும். நவீன கலையில நவீன கருத்துக்கள், அறிவுபூர்வமான கருத்துக்கள், பகுத்தறிவு கருத்துக்கள், சமூக மேன்மைக்கு மக்களை நல்வழிப்படுத்தக்கூடிய கருத்துக்கள் இடம்பெற வேண்டும். நவீன வடிவங்களை மட்டுமல்ல, நவீன எண்ணங்களையும் இந்த கலையில பயன்படுத்தப்பட வேண்டும். இங்கு கலைமாமணி கன்னியாகுமரி அவர் இந்த ஆண்டு விருது பெற்றிருக்கிறார்கள். அவரையும் வாழ்த்துகிறேன். அவரே சொன்னார், நான் ஆந்திராவில் இருந்தாலும் ஏறக்குறைய ஐம்பது ஆண்டு காலத்திற்கு மேலாக தமிழ்நாட்டிற்கு வந்து சேவை செய்து இந்த கலையை கற்று இப்படி ஒரு விருதை பெற்றிருக்கு என்று சொன்னால் அதுக்கு காரணம் தமிழ்நாடு தான் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக தமிழ்நாட்டினுடைய முக்கியத்துவம் இப்போது எல்லோருக்கும் தெரியும் என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் எடுத்துச் சொல்லி அனைவருக்கும் நன்றி கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னை மயிலாப்பூரில் பாரதிய வித்யா பவனில் நடைபெறும் நாற்பத்தி மூன்றாவது வழுவூரார் நடனம் மற்றும் இசை விழாவில் பங்கேற்று நடன இசைக்கலைஞர்களுக்கு வழுவூரார் விருதுகளை வழங்கி சிறப்புரையாற்றியிருக்கிறார். விவரங்களை பின்னர் வரும் செய்திகளில் பார்க்கலாம். செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம் இடைவேளைக்கு பிறகு.